தனியொரு மனிதனுக்குணவில்லை எனில் இந்த ஜகத்தினையே அழித்திடுவோம் என்று பொதுவுடைமை பேசிய மகாகவி பாரதியாரின் பிறந்த தினம் வரும் டிசம்பர் பதினோராம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த தருணத்தில் அவரின் வாழ்வில் நிகழ்ந்த சுவாரஸ்ய சம்பவங்கள் சிலவற்றை இங்கு பார்ப்போம். சிறுவயதிலேயே பாரதியாரின் கவித்துவத்தை கண்ட கல்விமான்கள் அவருக்கு அவரின் பதினோராவது வயதில் கலைமகள் என்று பொருள்படும் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்தியா பத்திரிகையின் மூலம் இந்தியாவில் முதன் முதலில் கேலி சித்திரங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். முதன் முதலில் தமிழ் பத்திரிகையில் தமிழ் ஆண்டு மாதம் குறித்தவர், தமிழ் எண்களை பயன்படுத்தியவர் பாரதியார் தான். கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் உற்ற நண்பர் பாரதியார். வ உ சி உயிர் துறக்கும் போது பாரதியாரின் என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடலை பாடும்படி கேட்டே உயிர் துறந்தார். பாரதியார் ஒரு கூட்டத்திற்கு பேசச் சென்ற போது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சாப்பிட என்ன வாங்கி வரட்டும் என்று கேட்க அதற்கு பாரதியார் வீரப்பலகாரம் வேண்டும் என்றார். எல்லோரும் திகைத்து நிற்க மெதுவடை பஜ்ஜி எல்லாம் கோழை பலகாரம், வாயில் போட்டதும் கடுக் முடுக்கென பல்லுக்கு வேலை தரும் முறுக்கு சீடை பக்கோடா எல்லாம் வீரப்பலகாரம் என்று கூறி அசர வைத்தார். பாரதியார் ஒரு முறை தனது மனைவி செல்லம்மாளை அழைத்துக் கொண்டு மிருக காட்சி சாலைக்கு சென்றார். அங்கு வாயில் காப்பாளரிடம் சிங்கம் இருக்கும் கூண்டின் கதவை திறந்துவிட சொல்லி சண்டை போட்டிருக்கிறார் பாரதியார். சிங்கத்திடம் வனராஜனே கவிராஜன் வந்திருக்கிறேன் என்று அவர் சொல்ல அவரது மனைவியும் காவலனும் திகைத்து நின்றனர். ஒருமுறை காந்தியடிகள் சென்னை வந்திருந்த போது அவரை சந்திக்கச் சென்ற மகாகவி அன்றைய இரவு தனது பொதுக்கூட்டத்தில் தலைமை தாங்க அழைத்திருக்கிறார். காந்தி நாளை வருகிறேன் என்று கூற, உங்களுக்காக கூட்டத்தை தள்ளி வைக்க முடியாது, நான் வருகிறேன் என்று கூறி எழுந்து சென்றார் பாரதியார். குடும்பத்தில் வருமானம் இல்லை. கடன் வாங்கி அரிசி வாங்க பணம் கொடுத்தால் புத்தகம் வாங்குவது, பக்கத்து வீட்டில் கடனுக்காக அரிசி வாங்கி வைத்தால் காக்கா குருவிக்கு வீசி கவிதை பாடுவது, உச்சகட்டமாக குடும்பமே பசியில் வாடினால் அவர் விழித்திருந்து அழுது கவிதை எழுதுவார். பிள்ளைகளுக்காக அல்ல, பிஜி தீவில் கரும்பு காட்டில் அவதிப்படும் இந்தியருக்காக. அதுதான் பாரதி.